அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்மை படைத்த இறைவனை, ரப்பை நாம் கூப்பிடும்போது பொதுவாக என்ன வார்த்தை சொல்லி கூப்பிடுவோம்? யா அல்லாஹ். யா அல்லாஹ் தான் அதிகமாக வரும். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம் அப்படியும் நம்ம சொல்லுவோம். துவா செய்யும் போது அப்படி தான் இருக்கும் அதிகமாக யா அல்லாஹ் சொல்லிட்டு. யா அல்லாஹ் சொல்லிட்டு அவனிடம் நாம் கையேந்தி துவா செஞ்சாலே நிச்சயமாக நாம் கேட்டது கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக அவன் பதில் அளித்தே தீருவான். நாம் கேட்கப்படும் துவாக்களை ஒருபோதும் அவன் நிராகரிக்க மாட்டான். அப்படிப்பட்ட அவனுக்கு நிறைய திருப்பெயர்கள் இருக்குது. அழகிய திருப்பெயர்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா அதில் இருக்கும். தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் இருக்கும். அந்த தொண்ணூற்றி ஒன்பது பெயர்களையும் நீங்கள் சும்மா அப்படியே ஓதாமல் அந்த பெயரோட அர்த்தம் என்ன சொல்லிட்டு நல்லா ஒரு முறை பார்த்துட்டு சேர்த்து ஓதணும். சும்மா ஓதுனா உங்களுக்கு பலன் இருக்காது. ஏன்னா அல்லாஹ்விற்கு அந்த தொண்ணூற்றி ஒன்பது பேர்கள் இருக்குல்ல, அது எல்லாமே அல்லாஹ்வின் வல்லமையை குறிக்கக்கூடிய பெயர்கள், மிக சிறந்த ஒரு பெயர்கள். ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதை ஆழமாக உணர்ந்து பார்க்கும்போது தெரியும். அதில் நமக்கு தேவையான பெயர்களை கொண்டு துவா செய்யும் போது உடனடி பதில் கிடைக்கும். அல்லாஹ் மிகவும் விரும்புவான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போகிறதா இருந்தால், இப்போ யா ரஹ்மான் யா ரஹீம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பெயர்களில் ஒரு ரெண்டு பெயர்களை, இதனுடைய அர்த்தம் என்னது? யா ரஹ்மான்னா என்னது? அல்லாஹ் சுபானோ தஆலா. ரெண்டுமே அல்லாஹ் வந்து அந்த கருணையை காட்டக்கூடிய, அவனுடைய கருணையை அன்பை காட்டக்கூடிய பெயர்கள் தான் ரெண்டுமே. ஆனால் வித்தியாசம் இருக்குது. யா ரஹ்மானா என்னது? அல்லாஹ் சுபானோ தாலா இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனை மக்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாரு மேலேயும் பொதுவாக காட்டக்கூடிய அன்பு. அதாவது இதில் அவனை வணங்கக்கூடியவர்களும் இருப்பாங்க, வணங்காதவர்களும் இருப்பாங்க. எல்லார் மேலேயும் அவன் அன்பு காட்டுகின்றான். அதை நம்ம பார்த்து தானே இருக்கிறோம். அவனை வணங்காதவர்களும் எப்படி நல்லா இருக்கிறாங்க, அந்தஸ்தாக இருக்கிறாங்க. இது எல்லாம் யார் கொடுத்தது? அல்லாஹ் சுபானோ தாலா. அவனுடைய அந்த ஒரு இரக்கத்தை குறிக்கக்கூடிய பேர் தான் யா ரஹ்மான். யா ரஹீம் அப்படின்னா குறிப்பாக தன்னை வணங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் காட்டக்கூடிய அன்பு. பொதுவான அன்பே இப்படி இருக்கும்போது அந்த குறிப்பான அந்த பர்டிகுலராக அந்த அன்பு நம்மளுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த ரெண்டு பேர்கள் அதை உணர்ந்து நீங்கள் ஓதி துவா செஞ்சாலே நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். அவன் மிகவும் மகிழ்வான். என்னுடைய அடியான் என்னுடைய இந்த பண்பை உணர்ந்து என்கிட்ட கேட்குறான், நிச்சயமாக நான் கொடுப்பேன் சொல்லிட்டு அவன் பெருமையாக சொல்வான் மலக்குமார்களிடம். அது போல் நிறைய பேர்கள் இருக்குது. நம்முடைய தேவைக்கு ஏற்ப அதனுடைய பொருள் என்ன பார்த்துட்டு ஓதிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். அந்த தொண்ணூற்றி ஒன்பது பேர்களும் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு பொருள் உணர்ந்து ஓதிட்டு வரும்போது ஸ்வர்க்கம் நமக்கு நிச்சயமாகி விடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க எல்லா பேர்களையும். எல்லா சமயத்திலும் இது உங்களுக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு அதிலிருந்து நான் செலக்ட் பண்ணி ஒரு நான்கு பேர்களை சொல்கிறேன். எல்லாருக்கும் பொதுவாக ஒரு தேவைப்படுற ஒரு விஷயம் செல்வம், பணம் வேணும்னு சொல்லிட்டு. அந்த செல்வம் இருந்தால் தான் நிறைய மகிழ்ச்சி நம்ம சுற்றி இருக்கும். கடன் இருக்கும், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே நீங்கினோம்னா நமக்கு பண வரத்து இருக்கணும்.
இந்த நான்கு பெயர்களை நீங்கள் சொல்லிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு ரிசல்ட்டு பார்க்கலாம். உங்கள் ரிசுக்கில் பரக்கத் கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் யாரிடமும் கையேந்திர ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தரமாட்டான். எவ்வளவு கஷ்டம் வறுமையில் இருந்து இதை நீங்கள் ஓத ஆரம்பித்தாலும் அந்த கஷ்டம் வறுமை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய் நாலு பேருக்கு நீங்கள் கொடுத்து உதவி செய்கிற நல்ல ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்குவான். ஏன்னா இந்த பெயர்களின் சிறப்பு அப்படி. உடனடியாக ஒரு பணம் தேவைப்படுது, அந்த ஒரு சூழ்நிலையிலும் பெரிய எண்ணிக்கையில் இதை ஓதி நியத்து வச்சு ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த தேவை நிறைவேறும். அந்த நான்கு பெயர்களில் முதல் இரண்டு பெயர்கள் அர் ரஸாக், உணவளிப்பவன். அர் ரஸாக் அப்படின்னும் சொல்லலாம், யா ரஸாக் அப்படின்னும் சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான். நம்ம எல்லாருக்கும் உணவளிப்பவன் யாரு? அல்லாஹ் சுபானஹு வ தஆலா. மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, பறவை விலங்குகள் எல்லாத்துக்குமே உணவளிப்பவன் அவன்தான். இப்போ பறவை விலங்குகள்லாம் எடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு இதில் காலையில் அதுங்க இறை தேடி போகுதுங்க, அல்லாஹ் வேணா டெய்லியும் அதுங்க தஸ்பீக் செய்வாங்களாம். இந்த பறவை விலங்குகள் எல்லாமே தஸ்பீக் செஞ்சுட்டு தான் அந்த காலை பொழுது தொடங்குமா. அது இறை தேடி போகும்போது அல்லாஹ் கண்டிப்பாக அதுக்கு ஒரு இறையை காமிப்பான். அதுதான் அர் ரஸாக்கின் பண்பு. நமக்கும் அதே போல தான். காலையில் இந்த ஒரு பெயரை நம்ம அதிகமாக உச்சரிக்கும் போது அன்றைய நாளில் நமக்கு நல்ல பரக்கத்தாக இருக்கும். நமக்கு தேவையானதை விட கண்டிப்பாக அதிகமாக அவன் தருவான். இந்த பெயருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. ரெண்டாவது பெயர் அல் ஃபத்தாஹ். அல் ஃபத்தாஹ், வெற்றி அளிப்பவன். எந்த ஒரு காரியமாகட்டும் அதில் வெற்றி தோல்வி இருக்கும். அன்றைய நாள்லேயே அது இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் வரலாம், பிரச்சனைகள் வராமலும் போகலாம். அந்த நாளில் நமக்கு அந்த வேலை மூலமாக வெற்றி கிடைக்கணும். இல்லை ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை கடை வச்சிருக்கிறாங்க, அதில் ஒரு லாபம் கிடைச்சா அதுவும் வெற்றி தான். இந்த ஒரு சின்ன ஒரு இஸ்மை நம்ம ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் வெற்றி மேலே வெற்றி வரும். எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அவசியம் இந்த ஒரு வார்த்தை ஓதிக்கிங்க. அடுத்து மூன்றாவது இஸ்ம அல் கனியு. அல் கனியு, தேவையற்றவன். அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹிற்கு எந்த தேவையும் இல்லை. யாரும் அவனுக்கு உதவி பண்ணோம் எதுவுமே இல்லை. அவன்தான் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவன். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடியவன். நம்ம என்ன கேட்டாலும் அவன் வாரி வழங்குவான். ஏன்னா நம்ம தேவைகளை அவன்கிட்ட கேட்குறோம். நமக்கு நிறைய தேவைகள் இருக்கு. நாம் யாரு? அவனுடைய அடியான். தேவையற்றவன் கிட்ட தான் நாம் போய் கேட்க முடியும். நாம் நம்மளுடைய தேவைகளை கேட்கும்போது நிச்சயமா அவன் எல்லாத்தையும் கேட்குறான். கேட்டு அதன்படி நமக்கு தருவான். இந்த வார்த்தைக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வார்த்தை கூட சொல்லலாம். இந்த அல் கனியு, அர் ரஸாக், இந்த வார்த்தைகள்லாம் இதெல்லாம் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் காணலாம். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் தொழிலில், ரிசுக்கில் எல்லாத்துலேயும் முன்னேற்றம் கிடைக்கும்.
இப்போ அல் கனியுனா தேவையற்றவன். தேவையற்றவனாக ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? அவன் கண்டிப்பாக வசதி உள்ள ஒரு மனிதனாக இருப்பான். அவனுக்கு பணத்துக்கு எந்த தேவையும் இருக்காது, சந்தோஷத்தில் எந்த குறையும் இருக்காது. எந்த தேவையும் இல்லைன்னா எப்படிப்பட்ட ஒரு நிலையில அந்த மனிதன் இருப்பான்? அவன்தான் பணக்காரன். பணக்காரன் என்பது செல்வத்தில் மட்டும் இல்லை, மகிழ்ச்சியில், ஆரோக்கியத்தில், எல்லாத்துலேயும். ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் அப்படி கிடைக்காது. ஏதாவது ஒரு குறை நிச்சயமாக இருக்கும். எந்த குறைகளையும் இல்லாதவன் தேவையற்றவன் அல் கனியு, அவன் மட்டும்தான். அவன்கிட்ட நாம் உதவி கேட்கும்போது உங்கள் நோய் வேண்டி பிரார்த்தித்தா அதை நீக்கி நல்ல ஒரு அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பான். கடன் பிரச்சனை வறுமை இருக்குது நீங்கள் கேட்டால் அந்த ஒரு விஷயத்துல நல்ல வசதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். ஏன்னா தேவையற்றவன்கிட்ட நாம் போய் கேட்குறோம், நிச்சயமாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தேவைகளையும் ஒன்று ஒன்றா நிறைவேற்றி தருவான். அடுத்து கடைசியாக நான்காவது இஸ்மு அல் முக்னி. அல் முக்னி சீமானாக்குபவன். நம்ம பணக்காரா ஆக்கணும்னா அது யாரால முடியும்? என்னதான் நாம் உழைச்சி பயங்கரமாக கஷ்டப்பட்டாலும் அல்லாஹ்வின் நாட்டம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. உழைப்பு இருக்கும், நிறைய பேருக்கு அதுக்கேற்ற பலன் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா அதில் அல்லாஹ்வின் நாட்டம் இல்லை. அவனின் நாட்டம் இல்லாமல் ஒரு மனிதன் வசதியான வாழ்க்கையை வாழ முடியாது. அவனின் நாட்டம் இல்லாமல் ஒரு மனிதன் ஏழையாகவும் இருக்க முடியாது. அவன் நினைச்சா ஏழையை கொண்டு கோபுரத்தில் உட்கார வைப்பான். அவன் நினைச்சா கோபுரத்திலிருந்து சந்தோஷமா இருக்கிற ஒரு மனுஷனை கீழே இறக்கியும் விடுவான். எல்லாமே அவன் நாட்டம் தான். நம்மை சீமான் ஆக்கணும், அதாவது நம்மை பணக்காரனை ஆக்கணும் அப்படி ஒரு விஷயம் யாரால முடியும்னா நம்மை படைத்த ரப்பால் மட்டுமே. அந்த ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு இஸ்மு தான் இது. இந்த இஸ்மை நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நீங்களும் வசதி உள்ளவர்களாக மாறுவீங்க. எவ்வளவு கஷ்டத்தில் வறுமையில் இருக்கும் போதும் இந்த ஒரு இஸ்மு உங்களை காப்பாற்றும். இந்த இஸ்மு மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த நான்கு இஸ்முக்கள் அர் ரஸாக், அல் ஃபத்தாஹ், அல் கனியு, அல் முக்னி நான்குமே சேர்த்து ஓதி பாருங்க. எப்போ ஓதலாம்னா ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதுவது மிக சிறந்தது. ஒவ்வொரு இஸ்மியும் நூறு முறை நூறு முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதிட்டு வாங்க. தொடர்ந்து டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றம் காணலாம். ஆனால் இதை ஓதும்போது ஒரே ஒரு கண்டிஷன், ஒவ்வொரு வார்த்தையை நீங்கள் சொல்லும் போதும் அல்லாஹ்வின் அந்த பண்பு தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். பொருள் உணர்ந்து ஓதணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பொருள் உணராமல் ஓதுனா வேஸ்ட்டு தான், எத்தனை முறை ஓதுனாலும். ஃபஜ்ரு தொழுதுட்டு இதை நாளையும் சேர்த்து ஓதலாம். முடிஞ்சால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதலாம், உங்கள் விருப்பம் தான். இன்னும் அதிக எண்ணிக்கையிலும் நீங்கள் ஓதலாம். முடிஞ்ச அளவுக்கு ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை எனக்கு டைம் இல்லைன்னா மஹ்ரீப், அப்படி இல்லைன்னா இஷா தொழுதுட்டு தூங்கத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி நேரத்துலையும் நீங்கள் ஓதிட்டு தூங்கலாம். இல்லை இதற்காக நீங்கள் தனியாக உக்காந்து ஓதலாம் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா. ஆனால் அவசியம் டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இந்த ஓதிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் வறுமை கஷ்டம் எதுவுமே இருக்காது. பெரிய பண தேவைக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, அந்த நேரத்தில் இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு பணத்தை அனுப்புவான். உங்கள் பிரச்சனை உங்கள் நிலைமை சரியாகும். நம்பி ஓதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது பலன் தரும்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் கையேந்தும் நிலையில் நாம் இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் நல்ல நிலையில நாம் இருக்கணும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.